வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு Astro Rekha Insights ல வந்துட்டு ஒரு பொதுப்படையான பலன்களை தான் நம்ம பார்க்குறோம். சில இடத்துல தீ காயங்கள் ஏற்படுது. சில பேருக்கு சில பர்டிகுலர் இடத்துல தான் தீ காயம் ஏற்படும். சில பேருக்கு பர்டிகுலர் இடத்துல தான் வெட்டு காயம் இல்லை ஆப்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கதை நம்ம பார்க்கவே செய்யறோம். ஸோ இதற்கான காரண காரியங்களை வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ கிரகம்ன்றது சொல்றது வந்துட்டு ஒரு 3 கிரகம் இருக்குங்க. அதாவது குரு, செவ்வாய் மற்றும் சூரியன். இவங்க தான் நெருப்பு தத்துவத்தை குறிக்கிற கிரகங்கள். இந்த கிரகங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ரொம்ப க்ளோஸா சேர்ந்தாலோ இல்ல அந்த 3 கிரகங்கள் ஒரு வீட்டை பார்த்தாலோ இல்ல 2 கிரகங்கள், இப்ப வந்து குருவும் செவ்வாயும் வச்சுக்கோங்க, அவர் வந்து ஒரு பர்டிகுலர் வீட்டை வந்து பார்த்தாங்கன்னா அந்த வீட்டுக்கான இடத்துல வந்துட்டு ஒரு வெட்டு காயமோ இல்ல ஒரு ஆப்ரேஷனோ ஒரு ஃபயர் பேர்ன்ஸ், பேர்ன் இன்ஜுரிஸ் இது மாதிரி வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இது எப்படி வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்றேன். சி ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு மகர லக்னமா இருக்கீங்க. குரு வந்து 12வது வீட்டில் இருக்காருங்க. அதே மாதிரி செவ்வாய் வந்து 10வது வீட்டில் இருக்காங்க. 10வது வீட்டில் இருக்கிற செவ்வாய் வந்துட்டு 7ஆம் பார்வையை உங்க 4வது வீட்டை பார்க்குறாரு. அதே மாதிரி 12வது வீட்டில் இருக்கிற குரு வந்து 5ஆம் பார்வையை 4வது இடத்தை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல வந்துட்டு இந்த 2 நெருப்பு கிரகங்கள் வந்து பார்க்கறதுனால அங்க வந்துட்டு ஒரு பாசிபிள் கிரியேட். இப்போ வந்துட்டு சில சமயத்தில் லிவிங் திங்ஸ், நான் லிவிங் திங்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு லிவிங் திங்ஸ்ன்னு இருக்கும். சி ஃபார் எக்ஸாம்பிள், 4வது இடத்துக்கு வந்துட்டு வீடு, வசதி, வாகனம்ன்றது வந்துட்டு நான் லிவிங் திங்ஸுங்க. அதாவது அதுக்கு உயிரற்ற பொருட்கள். அதே மாதிரி உயிருள்ள ஜீவன்னா அந்த 4வது வீட்டை குறிக்கிற இடம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய், இப்போ உங்களுடைய அம்மாக்குன்ற மாதிரி 4வது இடத்தை பார்க்கணும். அதே உங்களுடைய பாடி பார்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட், நுரையீரல், அதே மாதிரி ஹார்ட், லங்ஸ் இது மாதிரி குறிக்கிற, அதாவது அப்பர் பார்ட் ஆஃப் லங்ஸை குறிக்கிறது வந்து 4வது இடங்க. ஸோ இந்த 4வது இடத்தை பாதிக்க தான் செய்யும். ஸோ இது மாதிரி இடத்துல என்ன ஆகுனா இந்த நேட்டிவ்க்கு பிரச்சனை வரலன்னா அந்த நேட்டிவோட அம்மாவுக்கு பிரச்சனை வர்றதை பார்க்குறோம். ஸோ அவங்க வந்துட்டு வீட்டில் சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே சமையல் கூடத்தில் வந்துட்டு சிறு சிறு ஒரு ஃபயர் இன்ஜுரி ஆகிறத வந்துட்டு நம்ம பார்க்கவே செய்கிறோம். ஸோ இது மாதிரி சமயங்கள், அதாவது செவ்வாய், குரு, சூரியன் மற்றும் இந்த கிரகங்கள் ரொம்ப இணைவோ சேர்ந்தோ இல்லை இந்த 3 கிரகங்கள் ஒரு வீட்டை பார்க்குதோ, ஸோ அந்த வீட்டுக்கான உயிர் உறவுகள் இல்லைன்னா அந்த வீட்டுக்கான ஒரு பாடி பார்ட்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பேர்ன் இன்ஜுரிஸ் வர்றதுக்கான பாசிபிள் அதிகமாக தான் இருக்கு நேர்களே. முன்னெச்சரிக்கையான ஒரு காணொலி தான். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி புரியும். அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற விஷயத்தோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.